நற்பவி நற்பவி நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். அனைவரது வாழ்க்கையிலும் சந்தோஷம் பெருகட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு kadan theera sevvaikizhamai செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம பாழாய்படுத்தக்கூடிய விஷயங்களில் கடன் தான் முக்கியமான ஒன்று. ஒருத்தவங்க கடன் வாங்காத வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தா சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடன் ஒன்று வந்துடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு நரக வேதனை தான். இந்த கடனை அடைக்க முடிஞ்சாலும் சரி, அடைக்க முடியலனாலும் சரி, கடன்கிறது எப்போதுமே நமக்கு ஒரு சுமை தான். இந்த காலகட்டத்தில் கடனை தீர்க்கிறதுக்கு பல வகையான வழிபாடுகள், பரிகார முறைகள் நிறைய இருந்தாலும் கடனை தீர்க்கறதுக்கும் கடன் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் உகந்த நாள்னு பார்த்தா அது sevvaikizhamai. உகந்த கடவுள்னு பார்த்தா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வேண்டி வணங்குறது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கிறதுக்கான வழி. sevvaikizhamaiயில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் கோதுமை மாவை வாங்கி மாவாக கோதுமையை வாங்கி மாவாக அரைச்சிக்கோங்க. கோதுமை மாவாக வாங்கிறத விட முழு கோதுமையை வாங்கி அரைக்கிறது மிகவும் சிறந்தது. நீங்கள் எவ்வளோ கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கணும். அதை ரெண்டுத்தையும் கொஞ்சம் தண்ணீர் விட்டு கெட்டியாக நீங்கள் உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. அதுலேருந்து சின்ன கோழி குண்டு சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கோங்க. ஒரு 30லேருந்து 40 உருண்டை வரா மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்கள் உருட்டி அதை வெயிலில் காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. sevvaikizhamai அன்னைக்கு காலையில் குளித்து முடிச்சுட்டு உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் தலையிலேருந்து அடிவயிறு வரைக்கும் அதை வந்து 3 முறை வலதுபுறமாக சுற்றணும். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இதை நீங்கள் வீட்டில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்படி சுற்றி எடுத்த அந்த உருண்டைகளை ஒரு பேப்பரில் சுற்றி கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியில் வேலைக்கு போகும்போது பக்கத்தில் எங்கேயாவது குளம் இருந்தால் அதில் தூக்கி போட்டுருங்க, மீனுக்கு உணவாயிடும். அப்படி இல்லைனாலும் எறும்பு புற்று பாம்பு புற்றுக்கு இதை வந்து உடச்சி தூளாக்கி போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரும்பொழுது கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கள் நினைத்து பார்க்காத வகையில் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இதோட நீங்கள் முருக வழிபாட்டையும் தொடர்ந்து நீங்கள் செய்து வரணும். தொடர்ந்து செய்து வரும்பொழுது கடன் காணாமல் போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். முருகப்பெருமானை நினைச்சு sevvaikizhamaiயில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துக்கிட்டு வரும்போது கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக உங்களுடைய கடன்கள் அடைக்கப்படும். இதோட முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றுங்க, அது இன்னும் மிகவும் சிறப்பு. இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட செய்து வாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே நமக்கு பலன் கிடைக்கும். இந்த விஷயத்தை செஞ்சுட்டு நம்ம சும்மா உட்காந்துருக்கலாமானா கூடவே கூடாது. நம்ம உழைப்போடு சேர்த்து இந்த ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் செய்யும் பொழுது நமக்கு கூடுதலாக அந்த விஷயம் நிறைவேறத்துக்கு வழிவகுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளில் முருகப்பெருமானின் அருளோடும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.